வன்னியர்களுடைய பொது சொத்து ஒரு இரண்டு லட்சம் கோடிக்கு மேலே இருக்குது தமிழ்நாட்டில். இரண்டு லட்சம் அறக்கட்டளை.
வன்னியர் அறக்கட்டளை சார்ந்த
அது மாதிரி அந்த காலத்தில் வன்னியர்களுடைய பெரும் பணக்காரர்கள் வன்னியர்கள் மீது அக்கறையோடும் மற்ற சமுதாயமும் அதில் பயன்பெறுகின்ற வகையிலும் ஒரு பெரிய ட்ரஸ்ட்டை உருவாக்கி வச்சாங்க. அதனுடைய மதிப்பு இன்றைக்கு ரெண்டு ரெண்டு லட்சம் கோடி. இந்த சொத்துக்களெல்லாம் ஒருங்கிணைத்து அவரவர்கள் வேறு வேறு நபர் கையில் இது போய் கொண்டிருக்கிறது என்பதற்காக அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்து ஒரு வன்னியர் பொது சொத்து நலவாரியத்தை அறிவியுங்கள் என்று சொன்னோம். அதை ஏற்றுக்கொண்டு உடனடியாக அறிவித்தார். ராமசாமி படையாச்சியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வன்னியர்களுக்காக குரல் கொடுத்து, அன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கம் இந்தியாவில், சுதந்திர இந்தியாவில் யாருமே எதிர்த்து இந்திய அளவில் யாருமே நிற்க முடியாது. ஏன்னா சுதந்திரம் வாங்கி கொடுத்தது அவங்க, அவங்க தேர்தலை கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்கள எதிர்த்து நீங்கள் எப்படி கேண்டிடேட் போடுவீங்க? என்ன சொல்லி நீங்கள் கேண்டிடேட் போடுவீங்க? அப்படி வலிமையாக இருக்கின்ற காலத்திலேயே ஜாதி என்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து அந்த ஜாதியை வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களாகவும் ஒடுக்கப்பட்ட மக்களாகவும் வன்னியர் இருக்கிறார்கள் என்பதற்காக எங்களுக்கு நாங்கள் தனியாகவே தேர்தலில் நின்று நாங்கள் எங்களுடைய பலத்தை காமிக்கிறோம் என்று இந்தியாவிலே காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை யாருமே காங்கிரஸை எதிர்க்க முடியாத சூழ்நிலையில் ராமசாமி படையாச்சியார் அவர்கள் தனியாக நின்று உழைப்பாளர் கட்சி மூலம் பதினெட்டு எம்எல்ஏ, நாலு நாடாளுமன்ற உறுப்பு பாராளுமன்ற உறுப்பினர்.
திமுக அப்போது தேர்தல் அரசியல் கொள்ளவே இல்லை.
இல்லை வா இல்லை திமுக இல்லை. அப்போ வெற்றி பெறுறாரு. வெற்றி பெறும்போது இந்தியா முழுவதும் காங்கிரஸ் ஆட்சி அமைச்சிருச்சு, மாநிலத்தில் மத்தியிலும் ஆட்சி ஆட்சி அமைச்சிட்டாங்க. ஆனால் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியல. மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக வந்து நின்றுடுச்சு. பதினெட்டு எம்எல்ஏ ஆதரவு கொடுத்தால்தான் ஆட்சி அமைக்க முடியுன்ற சூழ்நிலை வந்துட்டார் அன்றைக்கு. அன்றைக்கு ராஜாஜி அவர்களை முதலமைச்சர் ஆக்கியது ராமசாமி படையாச்சியாருடைய இயக்கம். அன்றைக்கு உழைப்பாளர் கட்சியினுடைய பதினெட்டு எம்எல்ஏக்கள் சேர்ந்து தான் அன்றைக்கு முதலமைச்சராக முதல் முதல் சுதந்திர இந்தியாவில் நடைபெற்ற முதல் தேர்தலில் உருவாக்கிய பெருமை வன்னியர் சமுதாயத்தின் தலைவர் ராமசாமி படையாச்சியார் அவர்களுக்கு உண்டு. சட்டமன்றத்துக்குள்ளேயே ராமசாமி படையாச்சியார் அவருடைய திருவுருவ படத்தை நான் வைக்கிறேன் என்று ஒரு உத்தரவாதத்தை அங்கே கொடுத்தார். கொடுத்து ஒரு பதினஞ்சு நாள்லேயே நிறைவேற்றியும் விட்டார். ஆனால் அந்த தனி இட எங்களுக்கு வந்து தனி இடஒதுக்கீடாக உள் ஒதுக்கீடாக கொடுங்கள் வன்னியர்களுக்கு அப்படின்னு கேள்வி கோரிக்கை வச்சோம்ல, இது நாங்கள் வைத்து அவர் ஆட்சி அமைச்சவுடன் வைத்தது. அதற்கு பிறகு நாலு ஆண்டுகள் வரைக்கும் அவர் செய்யவே இல்லை. இவர்கள் எதிர்த்த அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக கூட்டணியில் சேர்க்கிறார். சேர்க்கும் பொழுது எங்களை எங்கள்கிட்ட எங்களை வந்து பாமக வந்து விட்டது என்பதற்காக எங்களை உதாசீனப்படுத்துகிறார். பாராட்டு விழா கூட்டு கூட்டி இவர்களுக்கு வன்னியர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்த எங்களை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்கள கூட்டணியில் சேர்க்கிறார்.
யார் முதல்ல அங்கீகாரம் கொடுத்து இது பண்ணாங்களோ,
அவங்க அதிமுகவை பற்றி பேசியதையெல்லாம் நம்ம வெளியிட்டோம்னா, இல்லை நீங்கள் அதிமுக கூட்டணி வச்சாங்கல்ல, அப்போ அன்புமணி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சார்.
டயர் நக்கிங்கன்ற ஒரு வார்த்தையை காயின் பண்ணவரே அன்புமணியாக தான் இருப்பார்.
அந்த ப்ரெஸ் மீட்டை பார்த்தாவே அரசியலுக்கே லாய்க்கு இல்லாதவங்கன்னு தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு ஒரு மணி நேரம் தான் இருக்குது. ஒரு ஆறு மணிக்கு அறிவிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன் ஈவினிங். இதேமாரி ஈவினிங் டைமு ஆறு மணிக்கு அறிவிக்கிறாங்கன்னு வச்சுங்க, அஞ்சு மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கேப் இருக்குது தேர்தல் தேதி அறிவிப்பதற்கும் இவங்கள அரசாணைய சட்டமன்றத்தில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் போல
ஆமாம், அப்போ தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு கரெக்டாக ஒரு மணி நேரம் இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை அறிவிக்கிறாங்க, பத்தரை சதவீதம் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடு.
ஒரு கவர்ச்சியான ஒரு அறிவிப்பா.
ஆமாம், நீ எலெக்ஷனுக்காக தானே இவங்க ஏமாத்துறாங்கன்றதுக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறேன் நான். திமுக ஆட்சிக்கு வருகிறது, என்ன செஞ்சிருக்குன்றன்னு நினைக்கிறீங்க? திமுக மீது பழி போடுறாருல இன்னைக்கு அன்புமணி, திமுகவை பற்றி பேசுகிறாருல, நான் கேட்க அதான் நான் இல்லை, அதான் அதான் தவறான தகவல், மக்கள்கிட்ட போய் தவறான தகவலை இவங்க பரப்புகிறாங்க.
திமுக தான் வந்து முதல்ல எதிர்த்து கேஸ் போட்டுச்சு, திமுக தான் ஸ்டே வாங்கி வச்சிருக்கு, திமுக தான் போதிய தரவுகள் தர மாட்டாங்க.
பொய் சொல்லியே வாழ்ந்து வன்னியர் மக்களுக்காகவே வாழ்கிறேன்னு சொல்லிட்டு வன்னியர்களை ஏமாத்தினவங்க தானே. அதனால் இதுலேயும் பொய் சொல்கிறாங்க. நான் சொல்கிறது சட்டப்படியான விஷயத்தை நான் சொல்கிறேன். அவர்கள் பொய்யான பிரச்சாரத்தை பண்ணுறாங்க. சட்டமன்றத்தில் இன்றைக்கும் சட்டமன்றத்தினுடைய அலுவல் இதை வந்து எடுத்து பாருங்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த சட்டத்தை அதிமுக கடைசி நேரத்தில் காலாவதி ஆகின்ற சூழ்நிலையில் வைத்தாலும் பரவாயில்லை என்று இது வன்னியர் மக்களுக்காக வேண்டும் என்று சட்டமன்றத்தை கூட்டி இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அதே பத்தரை பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டுக்கு சட்டமன்ற தீர்மானம் போட்டு நிறைவேற்றிய பெருமை திமுக அரசுக்கு உண்டு.
naadhas நேயர்களுக்கு வணக்கம். அரசியல் பல பரபரப்பான கட்டங்களை நோக்கி நகர்ந்து கொண்டு இருக்கிறது. அது குறித்து விவாதிக்க புதிய உழைப்பாளர்கள் கட்சியின் நிறுவன தலைவர் திரு thiruvarur gandhi அவர்கள் நம்முடன் இருக்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு சார்ந்த விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பல பேர் வந்து கிளைம் பண்ணிக்கிறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பக்கம் எடப்பாடி அவர்கள் மீது விமர்சனமும் இருக்குது, ஒரு பக்கம் ஆதரவும் இருக்குது. எடப்பாடி தரப்பு அதை வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாக எடுத்துக்கிறாங்க. எடப்பாடிக்கு எதிராக இருக்க ஒரு சில பேர் வந்து டிடிவி ஓபிஎஸ் தரப்புலாம் வந்து பார்த்தீங்கன்னா அதை நெகட்டிவான விஷயங்கள்லாம் வந்து காயின் பண்ணுறாங்க. பத்து புள்ளி அஞ்சு வன்னியர் இடஒதுக்கீட்டில் என்ன நடந்துச்சு, அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
அதாவது அவருக்கு பாராட்டு விழா எதுக்கு நடத்தணும்னா இந்த பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டுக்காக பண்ணலை. அவர்கிட்ட நாங்கள் வந்து முதலமைச்சராக அவர் பதவியேற்றவுடன் சில கோரிக்கைகளை வச்சோம். அதில் என்னென்னா, வன்னியர்களினுடைய பொது சொத்து ஒரு இரண்டு லட்சம் கோடிக்கு மேலே இருக்குது தமிழ்நாட்டில். இரண்டு லட்சம் அறக்கட்டளை அது மாதிரி அந்த காலத்தில் வன்னியர்களுடைய பெரும் பணக்காரர்கள் வன்னியர்கள் மீது அக்கறையோடும் மற்ற சமுதாயமும் அதில் பயன்பெறுகின்ற வகையிலும் ஒரு பெரிய ட்ரஸ்ட்டை உருவாக்கி வச்சாங்க.
வன்னியர் அறக்கட்டளை சார்ந்த
அதனுடைய மதிப்பு இன்றைக்கு ரெண்டு ரெண்டு லட்சம் கோடி மதிப்பில் தமிழ்நாடு பூரா பறந்து விரிந்து கிடக்குது. அதில் ஒரு லட்சம் கோடிக்கு மேலே சென்னையை சுற்றியே இருக்குது அந்த சொத்துக்கள்.
இன்றைக்கி மவுண்ட் ரோட்டில் இருந்து எடுத்துக்கிட்டு நீங்கள் பீச்சிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா சில கட்டிடங்களில் அரசாங்கமே சில கட்டிடங்களில் வாடகை இருக்குது. அந்த அளவுக்கு பெரிய சொத்துக்கள் உள்ளது. அதை வந்து நிறையா இருக்குது நிறையா இருக்குது.
இங்கே அடையார் போகிற வழியில் கூட ஒரு ரெண்டு மூணு
நம்ம மயிலாப்பூரில் வன்னியர் திருமண மண்டபமே ஒன்று இருக்குது, திருவல்லிக்கேணியில் ஒரு வன்னியர் கல்யாண மண்டபம் இருக்குது. இதுமாரி நிறைய பல கோடி ரூபா சொத்து இருக்குது. இந்த சொத்துக்களெல்லாம் ஒருங்கிணைத்து அவரவர்கள் வேறு வேறு நபர் கையில் இது போய் கொண்டிருக்கிறது என்பதற்காக அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்களிடம் இந்த கோரிக்கையை முன்வைத்து ஒரு வன்னியர் பொது சொத்து நலவாரியத்தை அறிவியுங்கள் என்று சொன்னோம். அதை ஏற்றுக்கொண்டு உடனடியாக அறிவித்தார். அன்றைக்கு இருந்த முதலமைச்சராக இருந்த கலைஞர் அவர்கள் அறிவித்தார். அதில் சில சரத்துக்களை எல்லாம் சேர்த்து ஒரு புதிய ஆணையை உருவாக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம். எடப்பாடி அமைச்சரவையில் அமைச்சராக முதலமைச்சராக பார்த்து அப்படின்னு சொல்லி ஏற்கனவே இரு ஆரம்பிச்சு திமுக வந்து அதுக்கு உயிர் ஓட்டம் கொடுத்து சட்டம் சட்ட வடிவு கொடுத்து விட்டது.
வக்பு போர்டு மாதிரி வந்து வன்னியருக்கு ஒரு தனி போர்டு வேணுன்ற மாதிரியான விஷயம்.
எங்களுடைய கோரிக்கையில் தான் அதுவும்.
ம்
நாங்கள் வந்து ஒரு சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினராக இல்லாமலேயே நாங்கள் கோரிக்கை மூலம் வைத்து சில அரசாங்கத்திடம் பயன்பெறும்போது மிகப்பெரிய பதவியில் இருந்த பாமகவில் ஏன் இந்த விஷயத்தெல்லாம் செய்ய முடியல முடியவில்லை என்பதுதான் கேள்வி.
தொடர்ச்சியாக பல முறை ஆட்சியில் இருந்திருக்காங்க, கூட்டணி கட்சியாக இருந்திருக்காங்க, அமைச்சர் பொறுப்பில் இருந்திருக்காங்க மத்திய அமைச்சரவையில்.
அப்போ அதை அந்த கோரிக்கையை வச்சோம். வச்ச உடனே அவங்க என்ன பண்ணாருன்னா, அதுக்கு பிறகு ராமசாமி படையாச்சியார் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு வன்னியர்களுக்காக குரல் கொடுத்து அன்றைக்கு காங்கிரஸ் பேரியக்கம் இந்தியாவில் சுதந்திர இந்தியாவில் யாருமே எதிர்த்து இந்திய அளவில் யாருமே நிற்க முடியாது. ஏன்னா சுதந்திரம் வாங்கி கொடுத்தது அவங்க, அவங்க தேர்தலை கண்டெஸ்ட் பண்ணுறாங்க. அவங்கள எதிர்த்து நீங்கள் எப்படி கேண்டிடேட் போடுவீங்க? என்ன சொல்லி நீங்கள் கேண்டிடேட் போடுவீங்க? அப்படி வலிமையாக இருக்கின்ற காலத்திலேயே ஜாதி என்ற ஒரு ஆயுதத்தை கையில் எடுத்து அந்த ஜாதியை வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களாகவும் ஒடுக்கப்பட்ட மக்களாகவும் வன்னியர் இருக்கிறார்கள் என்பதற்காக எங்களுக்கு நாங்கள் தனியாகவே தேர்தலில் நின்று நாங்கள் எங்களுடைய பலத்தை காமிக்கிறோம் என்று இந்தியாவிலே காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரை யாருமே காங்கிரஸை எதிர்க்க முடியாத சூழ்நிலையில் ராமசாமி படையாச்சியார் அவர்கள் தனியாக நின்று உழைப்பாளர் கட்சி மூலம் பதினெட்டு எம்எல்ஏ நாலு நாடாளுமன்ற உறுப்பு பாராளுமன்ற உறுப்பினர்கள்.
திமுக அப்போது தேர்தல் அரசியல் கொள்ளவே இல்லை.
இல்லை வா இல்லை திமுக இல்லை. அப்போ வெற்றி பெறுறாரு. வெற்றி பெறும்போது இந்தியா முழுவதும் காங்கிரஸ் ஆட்சி அமைச்சிருச்சு, மாநிலத்தில் மத்தியிலும் ஆட்சி ஆட்சி அமைச்சிட்டாங்க. ஆனால் தமிழகத்தில் ஆட்சி அமைக்க முடியல, மைனாரிட்டி கவர்மெண்ட்டாக வந்து நின்றுடுச்சு. பதினெட்டு எம்எல்ஏ ஆதரவு கொடுத்தால்தான் ஆட்சி அமைக்க முடியுன்ற சூழ்நிலை வந்துட்டார் அன்றைக்கு. அன்றைக்கு ராஜாஜி அவர்களை முதலமைச்சர் ஆக்கியது ராமசாமி படையாச்சியாருடைய இயக்கம். அன்றைக்கு உழைப்பாளர் கட்சியினுடைய பதினெட்டு எம்எல்ஏக்கள் சேர்ந்து தான் அன்றைக்கு முதலமைச்சராக முதல் முதல் சுதந்திர இந்தியாவில் நடைபெற்ற முதல் தேர்தலில் உருவாக்கிய பெருமை வன்னியர் சமுதாயத்தின் தலைவர் ராமசாமி படையாச்சியார் அவர்களுக்கு உண்டு.
அப்படிப்பட்ட ஒரு தலைவர்,
ஆனால் அவர் சார்ந்த விஷயங்களை கூட ராமதாஸ் அவர்கள் எங்கேயுமே பெருசாக பேச மாட்டாருன்ற ஒரு விஷயம் ஒரு மிகப்பெரிய குறையாக இருக்குது.
அதெல்லாம் அடுத்தது சொல்கிறேன் உங்களுக்கு. அப்படிப்பட்ட ஒரு தலைவருக்கு ஒரு சட்டமன்ற முதல் முதலில் ஒரு சட்டமன்றம் கலைக்காமல் ஒரு ஒரு ஆட்சி வர வேண்டும் என்பது பாடுபட்டவர். அதற்கு பிறகு மக்கள் தலைவராக ஏற்றுக்கொள்ளப்பட்டவர், அனைத்து சமுதாய தலைவராகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டவர் என்பவருக்கு அவருக்கு வந்து ஒரு அரசு விழாவாக அவருடைய பிறந்தநாளை அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தோம். அந்த கோரிக்கையும் அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த எடப்பாடி அவர்கள் செஞ்சார்.
எடப்பாடி
இதற்காக அவர்களுக்கு பாராட்டு விழா நடத்தணும். சென்னையில் மிகப்பெரிய பாராட்டு விழாவை நடத்தினோம். ஆனால் அந்த பாராட்டு விழாவில் பேசும் பொழுது எங்களுக்கு வந்து ஒரு சில கோரிக்கை வைக்கப்பட்டது. என்னவென்றால், இது ஒரு பாராட்டு விழா, இதில் எந்த கோரிக்கையும் நீங்கள் வைத்து விடாதீர்கள் என்று ஒரு கோரிக்கை வச்சாங்க.
அவர் வைக்கிறார் உங்களுக்கு கோரிக்கை.
அப்போ நான் நான் பேசும்போது சொன்னேன், எல்லாரும் பேசுனாங்க, எல்லா தலைவர்களும் பேசுனாங்க. நான் பேசும்போது சொன்னேன், இந்த விஷயத்தில் கோரிக்கை வைக்கக்கூடாது என்று இந்த பாராட்டு விழாவில் சொல்லியிருக்கிறார்கள். நான் கோரிக்கையாக வைக்கவில்லை, வன்னியர்களுடைய நிலைமையை சொல்லிவிடுகிறேன். இருபது சதவீத இடஒதுக்கீட்டில் நாங்கள் நூற்றி ஏழு ஜா நூற்றி ஏழு ஜாதியில் ஒன்றாக இருப்பதால் வன்னியர்கள் சொற்ப அளவில் இடஒதுக்கீட்டில் செல்கிறார்கள். எங்களுக்கு தனியாக பிரித்து ஒரு உள் ஒதுக்கீடு கொடுங்கள் என்று வன்னியர்கள் எதிர்பார்க்கிறார்கள். நான் கோரிக்கையாக வைக்கவில்லை, வன்னியர்களுடைய நிலைமையை உங்களுக்கு சொல்கிறேன். அதே போல்
ஆனால் இதை கிளைம் பண்ணிக்கிறது பாமக தானே கிளைம் பண்ணுது, நாங்கள் தான் வந்து பத்து புள்ளி அஞ்சு வாங்கி கொடுத்தோம் அப்படின்னு சொல்லி
அதுதான் நான் சொல்கிறேன். நீங்கள் என்ன, நான் வேணா உங்களுக்கு வீடியோ அனுப்புகிறேன். நான் வச்ச கோரிக்கையை வந்து எந்த வருஷம் வச்சேன்னு பாருங்கள், அவங்க எப்படி கோரிக்கை வச்சேன் அதுதான் சொல்ல வரேன். அடுத்தது அந்த கோரிக்கையை முதலமைச்சராக இருக்கிற அன்றைக்கு இருக்கிற எடப்பாடி அந்த பாராட்டு விழாவில் அறிவிக்கிறேன், சொல்கிறேன். அப்போ அவர் பேசும் பொழுது ஏற்புரையில் என்ன பண்ணுறாருன்னா, சில அர அரசியல் கட்சிகள், ஆட்சிக்கு காரணமாக இருந்த அரசியல் கட்சிகள் கூட படம் படத்தை தன்னுடைய அலுவலகத்தில் வைக்கவில்லை என்று நீங்கள் கோரிக்கை வைத்தீர்கள். நான் இப்பொழுது சொல்லுகிறேன், சட்டமன்றத்துக்குள்ளே ராமசாமி படையாச்சியார் அவருடைய திருவுருவ படத்தை நான் வைக்கிறேன் என்று ஒரு உத்தரவாதத்தை அங்கே கொடுத்தார். கொடுத்து ஒரு பதினஞ்சு நாள்லேயே நிறைவேற்றி விட்டார். ஆனால் அந்த தனி இட எங்களுக்கு வந்து தனி இடஒதுக்கீடாக உள் ஒதுக்கீடாக கொடுங்கள் வன்னியர்களுக்கு அப்படின்னு கேள்வி கோரிக்கை வச்சோம்ல, இது நாங்கள் வைத்து அவர் ஆட்சி அமைச்சவுடன் வைத்தது. அதற்கு பிறகு நாலு ஆண்டுகள் வரைக்கும் அவர் செய்யவே இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணியில் சேர்க்கிறார்.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது தேர்தல்.
இந்த பாராட்டு விழா நாங்கள் நடத்தும் போது அதை பாமக அந்த கூட்டத்திலே கலந்து கொள்ளவில்லை, புறக்கணிக்கிறார்கள். ஆனால் சட்டமன்றத்தில் படத்திறப்பு விழா வந்து செய்யும் பொழுது அரசாங்கம் செய்யும் போது வந்தாக வேண்டும் என்பதற்காக அன்புமணி வந்தார். அந்த இதுக்கு உள்ளே வந்தார், சட்டமன்றத்துக்கு உள்ளே வந்தார்.
ஆனால் அப்போ பாமக கிட்ட ஒரு எம்எல்ஏ கூட கிடையாது. ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மொத்தமாகவே தோத்துருந்தாங்களே தனியாக நின்று.
இல்லையே, ஆமாம் தோத்துட்டாங்க. ஆனால் சட்டமன்ற விழா வந்து சட்டமன்றத்துக்கு உள்ள, படத்திறப்பு விழா வந்து சட்டமன்றத்துக்கு உள்ள எல்லா கட்சிகளும் அழைப்பு கொடுக்கும் போது அதனால் வராரு.
எல்லா கட்சிகளுக்கும் அழைப்பு கொடுத்த மாதிரி ஒழிக்கப்பட்டு
அவர் எம்பி அப்போ அவர் வராரு, யார் வேணாலும் வரலாம். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் சட்டமன்றத்துக்குள்ளே அனுமதி உண்டு. அழைப்புதல் உள்ளவர்கள் சட்டமன்றத்தில் எம்எல்ஏ இல்லாமல் இருக்கிறவர்களும் அன்றைக்கு விழாவில் இல்லை இல்லை யார் பொது நம்ம பொது இப்போ நானே கலந்துக்கிட்டேன்னா, இப்போ நான் எம்எல்ஏ எம்பி கிடையாதுல்ல, நானே கலந்துக்கிட்டேன் அதில்.
எம்பியாக இருந்தால் அந்த அழைப்பு கொடுக்க முடியும். ஆ ஓகே ஓகே.
அது வந்து ஏன்னா சட்டமன்றத்தில் திறக்கிறாங்க, நீங்கள் வன்னியர் சங்கத்தினுடைய பொறுப்பாளராக இருக்கீங்க, ஒரு அமைப்பு வச்சுருக்கீங்க, நீங்கள் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்க.
அழைப்பின் பேரில்
நான் நாங்களும் கலந்துக்கிட்டோம். அதில் அதில் எல்லாருமே கலந்துக்கலாம். அது அழைப்புதல் உள்ளவங்க யார் வேணாலும் கலந்துக்கலாம். அன்றைக்கி ஒரு நாள் மட்டும், மீதி நாள் சட்டமன்றத்துக்குள்ள எம்எல்ஏ தவிர போக முடியாது. அப்போ இவர்கள் எதிர்த்த அன்னைக்கு பாட்டாளி மக்கள் கட்சி தன்னுடைய அரசியல் ஆதாயத்துக்காக கூட்டணியில் சேர்க்கிறார். சேர்க்கும் பொழுது எங்களை எங்கள்கிட்ட எங்களை வந்து பாமக வந்து விட்டது என்பதற்காக எங்களை உதாசீனப்படுத்துகிறார். பாராட்டு விழா கூட்டு கூட்டி இவர்களுக்கு வன்னியர்களுக்கு அங்கீகாரம் கொடுத்த எங்களை வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு அவங்கள கூட்டணியில் சேர்க்கிறார்.
யார் முதல்ல அங்கீகாரம் கொடுத்து இது பண்ணாங்களோ,
அது அரசியல் ஆதாயம், அதை நாங்கள் ஒன்றும் சொல்லலை. ஆனால் அவர்கள் கோரிக்கை எப்போ வச்சுருக்கணும், நீங்கள் கோ என்னைக்கு அலைன்ஸுக்கு வந்தீங்களோ அன்னைக்கே ஒரு எக்ரிமெண்ட்டை போட்டிருக்கணும்ல.
ஆன் டிமாண்ட் politics, நீ வச்சா நீ தர அனௌன்ஸ் பண்ணு, நான் கூட்டணிக்கு.
அப்புறம் நான் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தாங்கன்னா வன்னியர்கள் மீது அக்கறை உள்ளது பாட்டாளி மக்கள் கட்சின்னு நம்ம ஏற்றுக்கலாம். ஆனால்
அதுக்கு முன்னாடி வந்து பார் உள்ள உள்ளளவும் ஒன்றும் பல விஷயங்கள் பேசிட்டு ஆளுநர்கிட்ட போய் அடிமைன்னு சொல்லி இது கொடுத்துட்டு
அதெல்லாம் நிறைய பேசியிருக்கிறாரு, அதெல்லாம் நிறைய பேசியிருக்காரு. அவங்க அவங்க பே அவங்க அதிமுகவை பற்றி பேசியதையெல்லாம் நம்ம வெளியிட்டோம்னா, இல்லை நீங்கள் அதிமுகவோட கூட்டணி வச்சாங்கல்ல, அப்போ அன்புமணி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சார்.
டயர் நக்கிங்கன்ற ஒரு வார்த்தையை காயின் பண்ணவர் அன்புமணியாக தான் இருப்பார்.
அந்த ப்ரெஸ் மீட்டை பார்த்தாவே அரசியலுக்கே லாய்க்கு இல்லாதவங்கன்னு தெரியும் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா அதில் நிருபர்கள் கேட்ட கேள்வியும் அதை நாக்க பிடுங்கி கொள்ள வேண்டிய சூழ்நிலையில் பதில் சொன்ன விதமும் வேர்த்து விறுவிறுத்து நீங்கள் பார்த்துருக்கலாம் ப்ரெஸ் மீட்டில். ஆனால் வந்தாங்க, வந்தவொடனே என்ன பண்ணுறாங்கன்னா,
ஆனால் அதுக்கெல்லாம் காரணம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் தான். நீங்கள் சொல்லி தான் கூட்டணி வச்சேன், உங்களால் தான் நான் மாறி மாறி இந்த ரெண்டு கட்சிகளும் கூட்டணி வச்சேன். ராமதாஸ் அவர்கள் தொண்டர்கள் மீதே பழி போடுறார்ல.
சரி நான் உங்களுக்கு ஒரு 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 பழைய கதையை சொல்கிறேன். ராமதாஸ் அவர்கள் வந்து ஒரு ஒரு தேர்தலில் என்ன பண்ணாருன்னா, நான் யாரோடு கூட்டணி வைக்க வேண்டும் என்பதை பாட்டாளி மக்கள் கட்சியைச் சேர்ந்த தொண்டர்கள், பொறுப்பாளர்கள், செயற்குழு உறுப்பினர்கள் தான் முடிவு செய்ய வேண்டும். அதற்காக நான் ஒரு பெரிய மண்டபத்தை பிடித்து அங்கே ரெண்டு பொட்டியை வைக்கிறேன். ஒன்று அதிமுகன்னு இருக்கும், ஒன்று திமுகன்னு இருக்கும். நீங்கள்லாம் ஓட்டு போடுங்கன்னு சொன்னார்.
இது திமுக முதல் முதல்ல வந்து ட்ரையல் பார்த்துச்சு. என்னன்னு பார்த்தீங்கன்னா தேர்தல் அரசியலுக்கு போகலாமா போவானாவா அப்படின்னு சொல்லி
அதில் அதில் யாருக்கு ஓட்டு போட்டார்களோ தொண்ணூறு சதவீதம் அவர்களுக்கு எதிரான கூட்டணியை அந்த தேர்தலில் வச்சார். வரலாறு உண்டு. அதனால் அவங்க வந்து தொண்டர்களுடைய ஒப்பீனியனை வந்து ஒரு ப்ரெஸ்ஸுக்காக தான் சொல்லிக்குவாங்களே ஒழிஞ்சு அவங்களுடைய சுயநலத்துக்கு தான் அதை பயன்படுத்துவாங்க.
தொண்டர்களோட பேச்சோ கட்சிக்காரனோட பேச்சோ மதிக்கிற கட்சி கிடையாது,
அது வரலாறு. அப்போ இந்த இடஒதுக்கீடை வந்து என்ன பண்ணியிருக்கணும், இவங்க கூட்டணி அமைக்கும் போது அந்த கூட்டணியிலே இதை சேர்த்துருக்கணும். எங்களுக்கு இதை கொடுத்தால்தான் நாங்கள் இதை செய்வோம், உங்களோட கூட்டணி வைப்போம்னு சொல்லியிருந்தாங்கன்னா இவங்க வன்னியர் மேலே அக்கறை. ஆனால் செய்யவே இல்லை. என்ன செய்கிறாங்கன்னா என்ன செய்கிறாங்கன்னா தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு ஒரு மணி நேரம் தான் இருக்குது.
அறிவிக்கவும் இல்லை.
ஒரு ஆறு மணிக்கு அறிவிக்கிறாங்கன்னு வச்சுங்களேன் ஈவினிங். இதேமாரி ஈவினிங் டைமு ஆறு மணிக்கு அறிவிக்கிறாங்கன்னு வச்சுங்க, அஞ்சு மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் கேப் இருக்குது தேர்தல் தேதி அறிவிப்பதற்கும் இவங்க அரசாணைய சட்டமன்றத்தில்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு மார்ச் மாதம் போல்
ஆமாம், அப்போ தேர்தல் தேதி அறிவிப்பதற்கு கரெக்டாக ஒரு மணி நேரம் இருக்குது. ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை அறிவிக்கிறாங்க, பத்தரை சதவீதம் வன்னியர்களுக்கு உள்ஒதுக்கீடுன்னு.
ஒரு கவர்ச்சியான ஒரு அறிவிப்பா.
ஆமாம், நீங்கள் எலெக்ஷனுக்காக தானே இவங்க ஏமாத்துறாங்கன்றதுக்கு ஒரு உதாரணமாக சொல்கிறேன்னா, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி அறிவிக்கிறாங்க. சட்டமன்றத்திலிருந்து அந்த அந்த கோப்பு வந்து கவர்னர் ஆஃபீஸ் போகிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும்.
ஒரு மணி நேரம் ஆகும்.
இவர்களுடைய நல்ல நேரம் அன்றைக்கி எந்த டிராஃபிக்கும் இல்லை, ஒரு அரை மணி நேரத்தில் வண்டி போயிடுச்சு. ஏன்னா அறிவிக்கிறாங்கன்னு இன்னைக்கு அறிவிக்க போகிறாங்கன்ற செய்தி வந்த பிறகு எந்த நேரத்தில் அறிவிப்பாங்கன்னு தெரியாதுன்னு உடனே எடுத்துகிட்டு போகிறாங்க.
என் நினைவு சரியாக இருந்தால் அப்போ கவர்னர் வித்யாசாகர் ராவ் இருந்தார்.
ஆமாம், அவர் கையெழுத்து போட்டார். போட்ட உடனே சட்டமாகிவிட்டது. அவர் கையெழுத்து போட்ட அரை மணி நேரத்தில் தேர்தல் தேதியும் அறிவிக்கப்பட்டது. ஆனால் கொஞ்சம் லேட்டாக போயிருந்தாவே அந்த சட்டம் வீணாக போயிருக்கும். கையெழுத்து போட்டாலும் செல்லாது, அது செல்லாமல் போயிருக்கும். அது செல்லாமல் அப்படி ஒரு டிராஃபிக்கில் நின்று இருந்தால் கூட வன்னியர்களுக்கு இப்படி ஒரு இக்கட்டான நிலைமை வந்திருக்காதுன்னு வச்சுங்க. அது கோர்ட்டுக்கு போயிருக்காது,
அந்த பத்து புள்ளி விஷயம் அஞ்சுன்ற விஷயமே இருந்திருக்கு. அதில் யாருமே பேசியிருக்க மாட்டாங்க.
இருக்காது. ஆனால் அதற்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வருகிறது. என்ன செஞ்சுருக்குன்றன்னு நினைக்கிறீங்க? திமுக மீது பழி போடுறாருல இன்னைக்கு அன்புமணி, திமுகவை பற்றி பேசுகிறாருல, நான் கேட்குறேன்.
திமுக தான் வந்து முதல்ல எதிர்த்து கேஸ் போட்டுச்சு, திமுக தான் ஸ்டே வாங்கி வச்சிருக்கு, திமுக தான் போதிய தரவுகள் தர மாட்டாங்க.
அதான் நான் இல்லை, அதான் அதான் தவறான தகவல், மக்கள்கிட்ட போய் தவறான தகவலை இவங்க பரப்புகிறாங்க. பொய் சொல்லியே வாழ்ந்து வன்னியர் மக்களுக்காகவே வாழ்கிறேன்னு சொல்லிட்டு வன்னியர்களை ஏமாத்தினவங்க தானே. அதனால் இதுலேயும் பொய் சொல்கிறாங்க. நான் சொல்கிறது சட்டப்படியான விஷயத்தை நான் சொல்கிறேன். அவர்கள் பொய்யான பிரச்சாரத்தை பண்ணுறாங்க. சட்டமன்றத்தில் இன்றைக்கும் சட்டமன்றத்தினுடைய அலுவல் இதை வந்து எடுத்து பாருங்கள். ஆட்சிக்கு வந்தவுடன் அந்த சட்டத்தை அதிமுக கடைசி நேரத்தில் காலாவதி ஆகின்ற சூழ்நிலையில் வைத்தாலும் பரவாயில்லை என்று இது வன்னியர் மக்களுக்காக வேண்டும் என்பது சட்டமன்றத்தை கூட்டி இன்றைக்கு இருக்கிற முதலமைச்சர் ஸ்டாலின் அதே பத்தரை பத்தரை சதவீத இடஒதுக்கீட்டுக்கு சட்டமன்ற தீர்மானம் போட்டு நிறைவேற்றிய பெருமை திமுக அரசுக்கு உண்டு.
ஆனால் இன்னும் கோர்ட்டில் கேஸ் பெண்டிங்காக இருக்குது, போதுமான தர
அது இல்லைன்னு சொல்ல முடியுமா அவங்களால? அப்போ வந்துருச்சு. அப்போ அவங்க அவங்களுடைய கடமையை சட்டமன்றத்தில் முடிச்சிட்டாங்க. அதுக்கு பிறகு அது சுப்ரீம் கோர்ட்டுக்கு கேஸ் போகுது. ஹைகோர்ட்டில், மதுரை ஹைகோர்ட்டில் ஒரு ஸ்டே ஆகுது. அதை எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்டு போகிறாங்க. கோர்ட்டு என்ன சொல்லுதுன்னா, எந்த தரவுமே இல்லாமல் நீங்கள் பட்டல. அப்போ இது யார் அதிமுக செஞ்சுருக்கணுமோ நாலரை வருஷம் இருந்தவங்க ஆட்சிக்கு வந்த உடனே அவங்க சொன்ன தீர்மானத்தை தான் இவங்க போட்டிருக்காங்க.
எக்ஸிஸ்டிங் அட்லீஸ்ட் அந்த பத்து புள்ளி அஞ்சுன்றது எதை வச்சு அரைவ் பண்ணாங்கன்ற ஒரு டேட்டாவது இவங்க கொடுத்துருக்கணும்ல.
அதிமுக நீங்கள் தரவுகளே இல்லை. அப்போ தரவு வைக்காமல் அதிமுக அன்றைக்கு செஞ்சிருக்குன்னா அதுவே மோசடி தானே.
நிச்சயமா
அதை மோசடியாக தானே பார்க்கணும். அந்த மோசடியை இவங்க பண்ணிட்டாங்கன்றத தேர்தலுக்கு முன்னாடியே வன்னியர்கள் கண்டுபிடிச்சிட்டாங்க. எப்படி கண்டுபிடிச்சாங்கன்னா, தேர்தல் இது தேர்தல் தேதி அறிவிச்சாச்சு, தேர்தல் நடந்துகிட்டு இருக்கு, முதலமைச்சராக ஓட்டு கேட்டு கொண்டு இருக்கிறார் எடப்பாடி. தென் மாவட்டத்தில் இருக்கிற சில அமைச்சர்கள், அவர் அவருடைய அமைச்சரவையில் அதிமுக அமைச்சராக இருந்தவர்கள் தென் மாவட்டத்தில் பிரச்சனை பண்ண ஓபிஎஸ் முதற்கொண்டு சொல்கிறேன், தென் மாவட்டத்தில் பிரச்ச பிரச்சாரம் செய்யும் பொழுது தமிழகத்தில் சென்னையில் இருந்து வட மாவட்டங்கள் முழுவதும் நூற்றி இருபது தொகுதியில் வன்னியர்கள் நினைத்தால்தான் ஆட்சி அமைக்க முடியும், வன்னியர்கள் ஓட்டு போட்டால் தான் ஆட்சி அமைக்க முடியும், நூற்றி இருபது தொகுதியில் ஜெயிக்க முடியும் என்ற ஒரு எழுதப்படாத விதி இருக்கிறது, எல்லாருக்கும் தெரியும். அவர்களுடைய ஸ்ட்ரென்த், அவங்க ஓட்டு போட்டால் தான் நீங்கள் எம்எல்ஏ ஆக முடியுன்றது
பாமனா பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தமிழ்நாட்டை மூணாக பிரிச்சிடுங்க, அப்பதான் வந்து தேர்தலுக்கு ஈஸியாக இருக்கும்னு சொன்ன விஷயங்கள்லாம் பார்த்தோம்ல.
ஆ சொல்லுறார். அதனால நூற்றி இருபது தொகுதியில் வன்னியர்கள் வாக்களித்தால் தான் எம்எல்ஏ ஒருவர் வெற்றி பெற முடியும் எந்த தொகுதியாக இருந்தாலும் அப்படின்ற ஓட்டு வங்கி வைத்திருக்கிற வன்னியர்களை அந்த அங்கே இருக்கிற தென் மாவட்டத்தில் இருக்கிறவர்கள் அங்கே வெற்றி பெற்றால் போதும் என்பதற்காக ஒரு அறிவுபூர்வமான சிந்தனையே இல்லாமல் நாம் இங்கே எதிர்த்து ஏதாவது பிரச்சாரம் செய்தால் இந்த நூற்றி இருபது தொகுதியிலும் அதிமுக தோல்வி அடையிறதுக்கான வாய்ப்பு இருக்கின்ற சிந்தனை அறிவு கூட இல்லாமல் அங்கே இருக்கிற அதிமுக அமைச்சர்கள் பிரச்சாரம் செய்கிறார். என்ன தெரியுமா, இந்த பத்தரை சதவீதம் வன்னியர்கள் கொடுத்துட்டான்னு நீங்கள்லாம் ஒன்றும் கவலைப்படாதீங்க, அது நாம் கே வஸ்கே சும்மா ஒரு ஆறு மாதம், அது ஒரு ஆறு மாதம் அது அதுக்கு பிறகு அது செல்லாது அப்படின்ற பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறாரு. ஏனென்றால் அங்கே வெற்றி பெற
அப்போ அவங்க உளப்பூர்வமாக மக்கள் வந்து ப பாதிக்கப்பட்டிருக்காங்க, மக்களுக்கு வந்து போதுமான தேவைகள் வந்து தீர்க்கப்படலைன்னு சொல்லிட்டு அவங்க உளப்பூர்வமாக கொடுக்கல, ஜஸ்ட் ஒரு அறிவிப்பாக கொடுத்து ஏமாற்றணும்னு நினச்சிருக்காங்க.
ஆமாம், அப்போ இதற்கு எடப்பாடியும் உடன் இருந்தார், ராமதாசும் உடன் இருந்தார், அன்புமணியும் உடன்பட்டார்ன்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். அப்போ பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கும்போது இவங்களுக்கு அறிவுபூர்வமாக இவங்களுக்கு அறிவு இருந்தால் என்ன பண்ண என்ன பண்ணியிருக்கணும்? இங்கே உடனே முதலமைச்சராக இருக்கிற என்னுடைய அமைச்சரவையில் இருக்கிற ஒரு அமைச்சர் நான் கொண்டு வந்த சட்டத்தை நீங்கள் முதற்கொண்டு ஆதரித்த ஒரு சட்டமன்ற சட்டத்தை இல்லை என்று ஆறு மாதம்தான் என்று நீங்கள் ஒரு பொய்யான பிரச்சாரத்தை நாம் கே வாசன் பிரச்சாரம் பண்ணுகிறீர்களே, இது வட மாவட்டங்களில் மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி அதிமுக தோக்கதற்கான வாய்ப்பு வரும், அதனால் அவர்கள் சொல்லுவதை தவறான தகவல் என்று ஒரு உத்தரவு செஞ்சு மறுப்பு தெரிவித்திருந்தால் எடப்பாடி ஆளுமை மிக்க ஒரு தலைவர்.
ஆனால் அதிமுக உட்பட பல பேர் சொல்ற விஷயம்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் பத்து புள்ளி அஞ்சு கொடுத்தனால தான் தென் மாவட்டங்களில் தோத்தோம் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் தொடர்ச்சியாக வந்து சொல்கிறாங்களே.
ஏன் வட மாவட்டத்தில் தோத்தீங்க? பாமக என்ற மிகப்பெரிய சக்தி பத்தரை சதவீதம் இடஒதுக்கீடு வாங்கி கொடுத்தேன் என்ற சொன்ன ராமதாஸ் தனியாக நிற்கும் போதே நாலு எம்எல்ஏ தொகுதியை வெற்றி பெற்ற பாமக வெறும் ஐந்து தொகுதியை வெற்றி பெற்று அரசியல் அங்கீகாரத்திலிருந்து நீக்கப்பட்ட காரணம் என்ன?
இல்லை, அதுக்கு முன்னாடியே போயிடுச்சு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தல் அப்பயே இது போயிடுச்சுல.
அது போயிட்டு மறுபடியும் நீங்கள் அங்கீகாரம் வாங்கியிருக்கணும்ல, வன்னியர்களுக்கு தான் அஞ்சு பத்தரை சதவீதம் வாங்கி கொடுத்துருக்கீங்களா, வாங்கி கொடுத்துட்டு தானே தேர்தலை சந்திக்கிறீங்க. அப்போ உங்களை ஏன் நம்பலைன்னா நீங்களும் அந்த மறுப்பை தெரிவிக்கலை. அதிமுக அமைச்சர் சொல்லுவது போய், நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் அதிமுகவுடன் அந்த சட்டத்தை நிறைவேற்றியே தீர்வோம்னு நீங்கள் அன்றைக்கி பிரச்சாரம் பண்ணியிருந்தீங்கன்னா உங்களை ஜெயிக்க வச்சுருப்பாங்க. நீங்களும் கம்முன்னு இருந்ததனுடைய விஷயம் உங்களை தோற்கடித்தார்கள்.
நன்றி சார். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பத்து புள்ளி அஞ்சு இட ஒதுக்கீடு எப்படி ஆரம்பிச்சது, எங்கேருந்து ஆரம்பிச்சிங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் சொல்லியிருந்தீங்க. அதுக்கு ரொம்பவே நன்றி.